என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் ஒரு இனிய நாளாக, நல்ல நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுறீங்களோ, திருமண நாள் கொண்டாடுறீங்களோ, உங்கள் மகிழ்ச்சியில் நானும் பங்கெடுக்கிறேன். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பலன்கள் அதை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம். புரட்டாசி மாதம் இன்னைக்கோட முடிகிறது. புரட்டாசி முப்பத்தொன்னாம் நாள், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. சந்திர பகவான் மகம் நட்சத்திரத்தில் போயிட்டு இருக்கார். சாயந்தரம் அஞ்சு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் மகம், அப்புறம் பூரம் நட்சத்திரம். இன்னைக்கு முக்கியமான ஒரு நாள். திருத்தணி முருகப்பெருமானுக்கு இன்னைக்கு கிளி வாகன சேவை. மேஷராசி என்பர்களே, ஆட்டுவித்தால் ஆறொருவர் ஆடாதாரே கண்ணா. என்னடா திடீர்னு பாட்டை சொல்றாரு நினைக்கப்படாது. இந்த நாள் இந்த பாட்டு எழுதின கவிஞருடைய நாள், கவிஞர் கண்ணதாசனுடைய நினைவு நாள். இன்னைக்கு எவ்வளவு கவிதைகள், எவ்வளவு பாடல்கள், அவருடைய கவிதை தொகுப்பெல்லாம் படிச்சுட்டே இருக்கலாம். அவ்வளவு அற்புதமான மனித சிந்தனைகளை வாரி தெளித்தவர் இல்லையா? அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே. அந்த அவருக்கு இன்னைக்கு நினைவு நாள் கண்ணதாசனுக்கு. மேஷராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நாள் எதிர்பார்க்கிற காரியங்கள் அனுகூலமாக முடியும். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்துன்ற சிலருக்கு இன்னைக்கு குழந்தை பாக்கியம் அமைய போகிறது. கைனகாலஜி பிராக்டிஸ் பண்ற டாக்டர்களுக்கு இன்னைக்கு நல்ல பேர் கிடைக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால தொழில் வளர்ச்சியும் திருப்திகரமாக இருக்கும். ரிஷபராசி என்பர்களே, இந்த நாள் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் குறையிறது. படிக்கிற மாணவர்களாக இருக்கட்டும், செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், கவனம் மாறி மாறி அப்படி அமையிறது. கான்சன்ட்ரேட் பண்ண முடியாதபடி சூழ்நிலை. சிலருக்கு தீபாவளி நெருங்கி வந்து இருக்கு, தீபாவளி செலவுகள் இருக்கு, நான் என்ன பண்ண போறேங்கிற மனசுல ஒரு சிந்தனை ஓடின்னு இருக்கு. இந்த நாள் எதிர்பார்க்கிற காரியங்கள் அற்புதமா முடியும். நீங்க ஒன்றும் கவலையே வச்சுக்க வேண்டாம், மனசுல அற்புதமா முடியும். ஆனால் யார் யாருக்கெல்லாம் நெஞ்சக நோய்கள் இருக்கோ அவ மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கிறதும் நல்லது. சில பேருக்கு வீடு இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்தலாமே, அலங்காரப்படுத்தலாமே, வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கலாமே தோணும். சிலருக்கு புது வீடு வாங்கலாம்னு தோணும். மிதுனராசி என்பர்களே, மகிழ்ச்சியான ஒரு நாள், அற்புதமான ஒரு நாள். சந்திர பகவான் நமக்கு தைரியம் தரப்போறார். மனசுல இருக்கக்கூடிய உற்சாக குறைவு இன்னைக்கு நீங்கும், நல்ல தைரியம் பெருகும். சிலருக்கு இன்னைக்கு பயணங்கள் கூடி வரும். நினைத்த காரியமெல்லாம் அனுகூலமா முடிகிறதுனா சந்தோஷம் தானே. இளைய சகோதரன் சகோதரி வாழ்க்கையில ஒரு கவனம் செலுத்த வேண்டி இருக்கும். புதுசா சொத்து வாங்குற ஒரு யோகம் வரும். மனைவி மக்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றணும். கேட்கிற மாதிரி வாழ் ட்ரெஸ் வாங்கி கொடுத்து இந்த தீபாவளியில ஒரு அசத்து அசத்திரணும் மனைவியை அப்படின்னு மனசுக்கு தோணும். வியாபாரம் திருப்திகரமா இருக்கும்.
கடகராசி என்பர்களே, இந்த கடகராசிக்காரர்கள் இன்னைக்கு பெருமாள் கோவிலுக்கு அவசியம் போகணும். இன்னைக்கோட புரட்டாசி மாசம் முடிகிறது. பெருமாள் கோவிலில் போய் சேவிக்கிறது இன்னைக்கு ரொம்ப அவசியம். வாய்ப்பு கிடைச்சா ஸ்ரீரங்கம் போயிட்டு வரணும். போகணும் போகணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஸ்ரீரங்கத்துக்கு போய் பெருமாளை சேவிக்கணும் தான், நேரமே ஒழிய மாட்டேங்கிறது அப்படிங்கிறவ இன்னைக்கு கண்டிப்பாக போகணும். போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தால் நன்மை நடக்கும். அப்படியே ஸ்ரீரங்கம் போயிட்டு நம்ம பக்கத்தில் தானே திருவானைக்கா, அங்கே போய் திருவானைக்காவலில் போய் அவரையும் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டா ரொம்ப விசேஷமாச்சே. அகிலாண்டேஸ்வரியுடைய அனுக்கிரகம் கிடைச்சா நல்லதாச்சேன்னு மனசுக்கு தோணும். இந்த நாள் எதிர்பார்க்கிற எல்லா காரியங்கள்லையும் கடகராசிக்காரர்களுக்கு வெற்றி. படிப்புல நல்ல முன்னேற்றம், வியாபாரத்துல சூரப்புலி அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வரும். சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சிலருக்கு கழுத்து வலி போன்ற பிரச்சனைகளும் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸும் இருக்கலாம். ஜென்மத்தில் சந்திரன் போறார் இல்லையா, ஒரு பரபரப்பு இருக்கத்தானே செய்யும். ஆனால் சந்திர பகவான் அப்படி போனால் கேது பகவானும் இந்த ராசிக்குள்ள இருக்கார். வம்பு வழக்குகள் சிலருக்கு தேடி வரும். நம்ம சும்மா இருந்தாலும் சிலருக்கு வம்பு வழக்குகள் வருதேன்னு நினைப்பள். கொஞ்சம் வம்பு வழக்குகள் இன்னைக்கு ஒதுங்கி இருக்கிறது நல்லது. யார்கிட்டையும் இன்னைக்கு பகைச்சிக்க கூடாது. ஏ ராமபிரானுக்கு முடிசூட்டும் போது வசிஷ்டர் சொல்றார், பா நீ நாளைக்கு ஆட்சி அமைச்ச பிறகு கூட யார்ட்டையும் சண்டை போடக்கூடாதுன்னார். ராமன் கேட்டார், ஏன் போடக்கூடாதுன்னா, யாரோடும் போர் கொள்ளலன் என்ற பின் போர் ஒடுங்கும் புகழ் ஒடுங்காதுன்னார். அடுத்த வாழ்க்கை நீ சண்டை போடலைன்னா சண்டை கிடையாது, ஆனால் சண்டை குறையும், சமாதானம் சந்தோஷம் பெருகும், புகழ் பெருகும். சண்டை போடாத மன்னன் ஒன்று சொல்லுவார் அப்படின்னு. அப்படி இன்னைக்கு சிம்மராசிக்காரா இருக்கணும். குடும்பத்திலையும் சரி வெளிவட்டாரத்திலையும் சரி இன்னைக்கு வருமானம் உயர போகிறது. நேரம் காலம் பார்த்துட்டே விறுவிறுப்பாக நீங்கள் செயல்படுவீங்க. புதிய வேலைக்கான முயற்சிகள் இருக்கும். சிலருக்கு கிட்னி சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்களும் இருக்கலாம். மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும். Kanni ராசி அன்பர்களே, மிக மிக மகிழ்ச்சியான ஒரு தினமா இருக்க போறது. சந்திர பகவான் இன்னைக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கார். சூரிய பகவான் நம்ம ராசியில் இருக்கார். சிலருக்கு திடீர் இடமாற்றம், திடீர் வேலை மாற்றம் இதெல்லாம் நடக்கும். கைகால்களில் உளைச்சல் இருக்கும். நெஞ்சக நோய்கள் இருக்கிறவ மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும், அது ரொம்ப முக்கியம். இதுதான் ரொம்ப முக்கியம். நெஞ்சக நோய்கள் இருக்கிறவ அசால்ட்டாக இருந்துடக்கூடாது, மெடிக்கல் அட்வைஸ் எடுக்கணும். நமக்கு வந்து கை கால்களில் ஒரு மதமதப்பு வரும் சிலருக்கு இன்னைக்கு, அதுக்கும் கூட மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கிறது நல்லது. அதே நேரத்தில் தன வருமானம் பெருகும், குடும்ப சந்தோஷம் பெருகும். Tulam ராசி என்பர்களே, வியாபாரம் நினைச்சபடி நடக்கும், நல்ல திருப்திகரமா இருக்கும். கண்ணால் காண்பதும் பொய்யே, காதால் கேட்பதும் பொய்யே, தீர விசாரிப்பதே மெயினா. சில விஷயத்தில் அப்படி சில பேர் வந்து உங்களை சொல்லுவாங்க, உங்களை பற்றி அவங்க அப்படி பேசுகிறாங்க, உங்களை பற்றி தான் புரளி பேசுகிறாங்க, உங்களை பற்றி தான் தப்பாக பேசுகிறாங்கன்னு சொல்லுவாங்க. உங்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு நினைச்சு கூட சிலர் சொல்லலாம். அதை நம்பி நீங்கள் யாரையும் பகைச்சிக்கப்படாது. எந்த ஒரு விஷயத்திலும் இன்னைக்கு நிதானம் தவறி நடந்து கொள்ளக்கூடாது. இந்த நாள் வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும். ஆஃபீஸில் ப்ரொமோஷன் குறித்த செய்தி வரும். உயரதிகாரிகளுடைய நட்பு கிடைக்கும். விஐபிக்களின் தொடர்பு கிடைக்கும். நல்ல நாள்.
Viruccika ராசி அன்பர்களே, இந்த நாள் நீங்க ஒரு நல்ல நன்மைகளை பெற போறீர்கள். சந்திர பகவான் இன்னைக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். வேலை வாய்ப்பு, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றம் உண்டு. இந்த நாள் எதிர்பார்க்கிற காரியங்கள் அனுகூலமா முடிவதனால் இது நல்ல நாள். வியாபாரமும் நல்லா இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, படிப்புலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். Tanucu ராசி என்பர்களே, Tanucu ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது விசேஷம். நம்ம மனசுல இருந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகும். எதிர்பார்க்கிற காரியங்கள் அனுகூலமா முடியும். தூரதேசத்து பயணங்கள் சிலருக்கு அமையும். ஃபாரின் போகணும்னு ஆசையா இருக்கு, வாய்ப்பு வருமானு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வாய்ப்புகள் கூடி வரும். சிலருக்கு இன்னைக்கு உடம்புல வாய்வு தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். அதனால விழா பகுங்கள்ல வலிக்கும். வாய்வு தொந்தரவுகள் சிலருக்கு இன்னைக்கு இருக்கலாம். உடல் நலத்திலே கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறதும் நல்லது. அதே நேரத்தில் வெளிநாட்டு வாய்ப்புகள் இன்னைக்கு கூடி வரும். இந்த நாள் உங்க வியாபாரம் தொடர்பாக எடுக்கிற முயற்சிகள் வெற்றி பெறுவதனால் இது நல்ல நாள். மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு பிறர் பாராட்டக்கூடிய வண்ணம் எப்படி இவர் செயல் செய்கிறார், எப்படி இவர் ஜெயிக்கிறார் அப்படின்னு உங்களை பார்த்து பலர் அதிசயித்து உற்று நோக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ஒரு வகையில் அது சரி. ஆனால் இன்னைக்கு சந்திராஷ்டமம் ஆச்சே, அதனால நம்ம ஹெல்த்தை நம்ம பார்த்துக்கணும். சிலருக்கு இன்னைக்கு தான் ஒரு கை வலி வரும், சிலருக்கு கொஞ்சம் நெஞ்சு வலிகள் அந்த மாதிரி சம்பந்தங்கள் இருக்கிறதுனால உடனே ஒரு மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கிறதும் உங்களுக்கு நல்லது. தேவைப்படுற போது மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துட்டுறணும், தள்ளி போடக்கூடாது. அதாவது வண்டி வாகனங்களை பார்த்து போகணும், பிறரை குறை சொல்லி பேசாமல் இருக்கணும். அப்படி இருப்பது நல்லது. கும்பராசி என்பர்களே, மிக மிக அற்புதமான நாள். இருட்டில் இருந்த ஒருத்தர் வெளிச்சத்துக்கு வந்தால் எப்படி இருக்கும்? ரொம்ப இருட்டா இருக்குடா அந்த வாழ்க்கை, யாரும் நமக்கு ஆதரவா இல்லை, எந்த சந்தோஷமும் இல்லை இந்த வாழ்க்கையில் அப்படின்னு நினைச்ச வாழ்க்கை இன்னைக்கு புதிய வெளிச்சம் கிடைக்கும், வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏழாம் இடத்திலிருந்து சந்திர பகவான் உங்களை பார்க்கிறது ஒரு விசேஷம். பகைவர் ஒருவர் நண்பராக மாறுவார். உங்களை விட்டு பிரிஞ்சு போன ஒரு பார்ட்னர், பிசினஸ் பார்ட்னர் மீண்டும் வந்து சேருவார். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், பிள்ளைகள் வளர்ப்பு நல்லா இருக்கும், நல்ல தன வருமானம் பெருகும், மன மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் இருக்கும். எதிர்பார்க்கும் காரியங்கள் மிக அனுகூலமாக மிக சந்தோஷமாக இருக்க போறது பலருக்கு. அதனால இது நல்ல. மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போயின்னு இருக்கார். வேலைக்கு அப்ளிகேஷன் அப்ளிகேஷன் போட்டு போட்டு கை தேஞ்சு போனதான் மிச்சம். எத்தனை மெயில் போட்டாச்சு, எத்தனை அப்ளிகேஷன் போட்டாச்சு, ஒன்றும் வேலை கிடைச்ச மாதிரி இல்லையே. வேலை தெரிஞ்சவங்களுக்கு தான் கொடுக்குறாங்களோ, நமக்கு தரமாட்டாங்களோ அப்படிங்கிற சூழ்நிலையில் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகிற தகவல் வரும். அதே மாதிரி இந்த நாள் விளம்பரத்துறையில் இருக்கிறவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு.
உங்களுக்கு தேவையான கடன் உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் ஒன்று வரும். உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். சிலருக்கு பூச்சிக்கடி தொந்தரவுகள் இன்னைக்கு இருக்கலாம். சிலருக்கு கடன் தொந்தரவுகள் இருக்கலாம். வேலை மாற்றம் செய்யக்கூடிய எண்ணமும் சிலர் மனசுல மேலோங்க போகிறது. வேற வேலை மாறிப்போமே, நிம்மதியாக இருக்கலாமே, எதுக்கு இந்த வேலையில் இருக்கோம், வச்சுப்பாளா மாட்டாளான்னு கூட தெரியல, நாம வேற வேலை முன்னக்கூட்டி மாறிக்கிறது நல்லதாச்சே அப்படின்னு தோணும். மனதில் உறுதி எடுப்பல், தெய்வ அனுகூலம் இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் கைக்கு வளையல் வாங்கிக்கலாமா, காதுக்கு தோடு வாங்கிக்கலாமா, கழுத்துக்கு செயின் வாங்கிக்கலாமாங்கிற அந்த எண்ணங்களும் இருக்கும். நிறைந்த நன்மைகள் உள்ள நல்ல நாள். எஜுகேஷனில் ஆன்லைன் கோர்ஸ் சேரக்கூடிய அமைப்பும் உண்டு. தொழில் பிரகாசிக்கும். இன்னைக்கு மீனராசிக்காரர்களுக்கு தொழில் பிரகாசிக்கும், பயணங்கள் திருப்திகரமாக இருக்கும். நல்ல நாள் அன்பர்களே. நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?